சீமான் அவர்கள் சந்திக்கக்கூடிய சவால்களில் மிகப்பெரிய சவாலாக அமைவது எதுவென்றால் ஊடகங்கள். ஊடகங்கள் எப்பொழுதுமே சீமான் அவர்களுக்கு ஸ்பெஷல் கொஸ்டின்ஸ் எப்பொழுதுமே வைத்திருப்பார்கள். அது நேரடி சந்திப்புகளில் அவர்கள் போட்டுடைப்பார்கள் அந்த கேள்விகளை. அந்த கேள்விகளுக்கான பதிலையும் நம்ம சீமான் அவர்கள் மிக தெளிவாகவே கூறுவார் என்பது நாம் அறிந்த ஒரு பேருண்மையாக இருக்கின்றது. சீமான் அவர்கள் செய்யக்கூடிய எல்லா விடயங்களையும் இந்த சமூக ஊடகங்களும் சரி அல்லது பொது ஊடகங்களும் சரி மிக அழகான முறையில் காட்டுகிறார்களா என்றால் இல்லை. மாறாக சீமான் அவர்களுடைய நெகட்டிவ் ரிவ்யூகளை அதிகமாக இவர்கள் மக்களுக்கு விநியோகம் அதாவது காட்டுவார்கள். பாசிட்டிவ் உள்ள அந்த நல்ல பேர் எடுக்கக்கூடிய எல்லா விடயங்களையும் இந்த ஊடக பொய் பிரச்சார பரப்புரைகள் மறைக்கின்றன என்ற குற்றச்சாட்டு சீமான் அவர்கள் கட்சி துவங்கியதிலிருந்து இப்பொழுது வரை தொடர்ச்சியாக வைத்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். சீமான் அவர்களுக்கு தனிப்பட்ட ஊடக வெளிச்சம் எதுவும் இல்லை. இரண்டாயிரத்தி பத்து கட்சி துவங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை தனக்கென்று ஒரு மிகப்பெரிய ஊடக வெளிச்சம் இல்லாத ஒரு நபராக தான் செந்தமிழன் சீமான் அவர்கள் இருக்கின்றார். ஆனால் அனைத்து ஊடகங்களிலும் அவரை பேசாத ஊடகங்களே இல்லை என்ற அளவிற்கு அனைத்திலும் அவர் சென்று பங்களிப்பு செய்திருக்கின்றார். மேலும் நேரலைகளும் அவர்கள் செய்திருக்கின்றார்கள். ஆனால் ஊடக வெளிச்சம் இதுவரை நாம் தமிழர் கட்சிக்கு இல்லை என்றுதான் கூற வேண்டும். ஏன் அவ்வாறு நம்ம சீமான் அவர்களை அவர் பேசுகின்ற விடயங்களை மக்களுக்காக போராடுவதை இந்த ஊடகங்கள் மறைக்கின்றன, மறுக்கின்றன என்றால் அதுதான் ஊடகத்தின் ஒரு பொய் பிரச்சாரம் என்று குற்றச்சாட்டாக நம்மால் வைக்க முடிகின்றது. ஆனால் அதை பற்றியெல்லாம் சற்று கூட சிந்திக்காமல் கவலைப்படாமல் நம்ம நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் அனைவரும் நாமே ஊடகம், நமக்கேன் ஊடகம் என்ற அடிப்படையில் மிகச்சரியாக தேர்தல் நேரங்கள் அனைத்திலும் தங்களுடைய செயலை அந்த சமூக ஊடகங்கள் பணியாற்றி கொண்டு இருக்கின்றார்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்தில் சமூக ஊடகங்கள் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு அலையை நீட்டி அதனுடைய தொடர்ச்சியான வெற்றிகளுக்கு வழிவகுக்கும் என்பதுதான் இந்த காணொலியின் மையக்கருவாக இருக்கின்றது.
இந்த
ஊடகங்கள் தன்னை காட்டாவிட்டாலும் ஏதோ ஒரு ரீதியில் மக்களை சென்று அடைந்து கொண்டிருக்கின்றார் செந்தமிழன் சீமான் அவர்கள். தொடர்ச்சியாக தங்களுடைய உறுதியான நிலைப்பாட்டிலும் மக்கள் செல்வாக்கிலும் இன்னமும் உயரத்திற்கு சென்று கொண்டுதான் இருக்கின்றது நாம் தமிழர் கட்சி. அதற்கு ஊடகங்கள் மிகப்பெரிய அளவிற்கு பங்களிப்பு இல்லாவிட்டாலும் தமக்கான ஊடகத்தை தானே உருவாக்குவது போன்று சமூக வலைதள கட்டமைப்புகளை ஏற்படுத்தி தொடர்ச்சியாக மக்களுக்கு செந்தமிழன் சீமான் அவர்களுடைய கருத்தையும் நாம் தமிழர் கட்சியின் கொள்கை நிலைப்பாடுகளையும் எடுத்து சென்று கொண்டிருக்கின்றது சோசியல் மீடியாக்கள் என்று கூறினால் அந்த வார்த்தை தகும். செந்தமிழன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியான தன்னுடைய அரசியல் பாதையில் தான் தேர்ந்தெடுக்கக்கூடிய எல்லா விடயங்களும் மிகச் சரியாக, மிக கனகச்சிதமாக மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் எல்லாமே மாறிக்கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் சமூக ஊடகங்களும் மிக எளிதாக அணுகும் அளவிற்கு மிக தெளிவானதொரு கட்டமைப்பை கொண்டிருக்கின்றன. அதை நாம் தமிழர் கட்சிக்காரர்களும் சரி, பொதுமக்களும் சரி மிக அழகாகவே பயன்படுத்துகின்றார்கள். நாம் தமிழர் கட்சிக்காரர்களும் நாம் தமிழர் கட்சியின் ஆதரவாளர்களும் தொடர்ச்சியாக சமூக வலைதளங்களில் தங்களுடைய பணியை ஆற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான பணியை என்று கூறினால் அந்த வார்த்தை தகும். மேலும் ஒரு சின்னத்தை அறிவித்தால் அதை ஒரே நாளில் கொண்டு போய் தமிழ்நாட்டு மக்களிடத்தில் அல்லது நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர்களிடத்தில் மிக எளிதாக சேர்க்கும் அளவிற்கு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பு சமூக வலைதளங்களை கொண்டதுதான் நாம் தமிழர் கட்சியின் சமூக வலைதளங்கள். நிச்சயமாக இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் இதே வேகத்தோடு செயல்படும் என்பதை நாம் நம்பி இதுபோன்று மீண்டும் நல்லதொரு காணொளி உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.